என் சின்னத்தை எடுத்து யாரோ அடையாளம் தெரியாதவனுக்கு கொடுத்து அவன் போட்டியிடுகிற இடத்தெல்லாம் அந்த சின்னத்தில் போட்டியிடு. நான் போய் கேட்டபோது அது கொடுக்க முடியாது, ஒருத்தர் கொடுத்தாயிடுச்சு என்று சொன்னார்கள். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், இது தெரியாதா சீமானுக்கு என்று. அப்ப ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல சைக்கிள் சின்னம் எப்படி ஐயா ஜி கே வாசனுக்கு போச்சு? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு குக்கர் போச்சு? எப்படி போச்சு? எவ்வளவு நேர்மையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கிகள் சிந்திச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, யார் தலையீடும் இருக்காது. நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள். நான் நம்பிக்கொண்டுதான் இருந்தோம். கடைசியா என்னாச்சு? இந்த இந்த கட்டுத்தொகை கூட அவனுக்கு ஆள் இல்லை நிக்கிறதுக்கு, அந்த சின்னத்தை வாங்கினவனுக்கு. அப்போ சீமானை எப்படி வீழ்த்துறது? சுயேட்சா போடு. 40 தொகுதியிலும் 40 அடையாளம் தெரியாத நபர்களை சுயேட்சையாக நிறுத்துகிறார்கள். குழம்பிடுவானான் சீமானின் சின்னம் நினைச்சு சீமானுக்கு ஓட்டு போடுறத நினைச்சு விவசாயிகள் ஓட்டுறான். அவ்வளவு மங்கின்னி மக்கள் என்று நம்மளை நினைத்தார்கள் என்றால் எப்படி இருக்கு பாரு. நான் அந்த பெருமக்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், இந்த பயம் இருக்கு பாருங்க, இந்த சின்னத்தை எடுத்து வச்சு எப்படியாவது சீமானா வீழ்த்தணும், அந்த பயம் உங்களுக்கு கடைசி வரை இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நான் மிகுந்த மதிப்பளிக்கிறேன், மிகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன் Seeman அந்த சின்னத்திற்கு போடவில்லை, சீமானுக்கும் அவன் எண்ணத்திற்கும் தான் நாங்கள் வாக்கு செலுத்தினோம் என்பதை இந்த தேர்தலிலே என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள், என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்று யோசித்து பாருங்கள், திடீரென்று திடீரென்று ஐயா மோடி அவர்கள் தமிழ் பற்று, தமிழ் மீது பற்றால பெரிய பற்று. நான் இங்கே பேசுவதையெல்லாம் உலக நாடுகளில் பேசி வருவார். என்ன பேசி வருவார்? உலகத்தின் தொன்மையான மொழி தமிழ், அது எங்கள் நாட்டில் இந்தியாவில் இருக்கிறது, எங்களுக்கு பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழில் இருந்து அறியலாம். இதெல்லாம் நான் பேசுனது அவருக்கு யாரோ எழுதி கொடுத்து அப்படியே அவரு இந்தியில பேசுறார். ஆனால் அவ்வளவு தொன்மையான மொழிக்கு, அவ்வளவு பெருமை மிக்க மொழிக்கு நீங்கள் கொடுத்த சிறப்பு அங்கீகாரம் என்ன? பாராளுமன்றத்திற்குள் என் தாய்மொழியில் பேசுகிற உரிமை இருக்கா? அங்கீகாரம் இருக்கா? இந்திய ஆட்சி மொழிகளில் தமிழ் இடம் பெற்றிருக்கா? தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது எந்த மாநில மொழியாவது இருக்கா இந்தியை தவிர? இந்தியை தவிர எப்படி இருக்கும்? எவ்வளவு வழியா இருக்கும் பாருங்க. பாராளுமன்றத்தின் வாசலில் இப்ப கட்டியிருக்காங்களா புதுசா, அந்த கட்டிடத்தின் வாசலில் சமஸ்கிருதம் இருக்கு. இது எந்த மாநில மக்களின் மொழி? இந்தி இருக்கு. சரி, இந்தி பல மாநிலங்களின் தாய்மொழி இருக்கு. இங்கிலீஷ் இருக்கு, சரி இருக்கு. இவ்வளவு புகழ்ந்து பேசுகிறீர்களே, உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்று. என் தாய்மொழிக்கு ஒரு அங்கீகாரம் ஏன் என் தாய்மொழியில் அங்கே கல்வெட்டில்லை? பதில் இல்லை.
திடீரென்று இப்போது எனக்கு தமிழ் தெரியவில்லை, நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன் என்று சொல்றார். நான் கூட வருந்துகிறேன், எனக்கு குஜராத் தெரியவில்லை, நான் ஒரு குஜராத்தியாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன். எப்படி இருக்குது? நாங்கள் உலகத்தில் ஆகச் சிறந்த நடிகரை பெற்றிருக்கிறோம். எங்க அல்லையா நடிகர் திலகத்தை தாண்டி உலகத்தில் இன்னொரு நடிகன் பிறக்கப் போவதில்லை, பிறந்ததும் இல்லை. அவர் நடிப்பை ரசித்து சுவாசித்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு உங்க நடிப்பெல்லாம் எம்மாத்திரம் ஐயா, எம்மாத்திரம். அதுக்கெல்லாம் ஏமாந்து விடுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். திடீரென்று என்ன, காந்தி இறந்து விட்டாரா? என் தம்பி கிஷோர் கசாமி தான் போட்டிருக்கான் சுட்டி செய்தியில, மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன, காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது என்று. அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். இப்போதான் கனவிலிருந்து விழித்திருக்கிறார்கள். 1974ல ஒப்பந்தம் போட்டு 76ல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த ஆர்டிஐ போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆர்டிஐ, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார் ஐயா, இந்த கச்சத்தீவை இப்படி பண்ணிருச்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடும் மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். எப்படி இருக்கு? நாங்களும் நான் கொதித்து போயிருக்கிறோம். குஜராத் கலவரத்தையும் மணிப்பூர் கலவரத்தையும் நானும் என் தம்பிகளும் ஆட்சியை போட்டு எடுத்து பார்த்தோம். உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் கொதித்து போயிருக்கிறோம். உங்களை துரத்தி துரத்தி இந்த தேர்தலிலே விரட்டுவது என்று. என்ன கொடுமை பாருங்க. இத்தனை காலம் கழித்து இப்போது கச்சத்தீவை பற்றி பேசுகிறார்கள். 10 ஆண்டு காலம் பல முறை வந்தார். 840 மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறான். அப்போது வராத கச்சத்தீவின் பற்று தாமரை கடற்தாமரை மாநாடு போட்டார்கள். அப்போது வராத பற்று இப்போது வருகிறது. எப்போது? இன்னும் 10 நாளில் தேர்தல் வாக்குப்பதிவு வருகிறது. காரணம், இந்த எளிய மகன்தான் கச்சத்தீவு பரப்புரை தொடங்கிய நாளிலிருந்து தொடர்ச்சியாக கச்சத்தீவை பற்றி பேசுகிறான் Seeman.
அது தேர்தலில் ஒரு பெரிய ஒரு பொருளாக பேசப்படுகிறது. அதனால் நாமும் அதை பேசுவோம். என்னை பிஜேபியின் பி டீம் சொன்ன பெருமக்களே, நல்லா கவனிங்க. என்னோட பி டீம் தான் பிஜேபி என்பதை நீங்கள் நன்கு கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் வேல் வேல் வெற்றிவேல் என்று முருகன் என் முப்பாட்டன் என்று தூக்கினேன். ஏனென்றால் சிவனை பாட 63 நாயன்மார்கள், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் இருந்தது. என் பாட்டனுக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய தமிழ்துறை பேராசிரியர் தோ பரமசிவம் அவர்களுடைய மாணவன் நான். எனக்கு கற்பித்தது சிவனுக்கு மூத்தவனடா முருகன். சிவன்காரம் வேறு, முருகன்காரம் வேறு என்னை படிப்பித்தார். அந்த முருகன் மார்க்கெட்டிழந்த நடிகன் போல இருந்தான். திருமுருகாற்றுப்படை நக்கீர பெருமானார் பாடியதை தவிர வேறு பாக்கள் இல்லை. வந்தான் அருணகிரிநாதன், ஐயோ என் பாட்டன் எவனும் பாடாது அவனை மறந்து போகிறார்கள் என்று பாடினான் திருப்புகழ் பக்தி திருமுத்து திருநகை என்று. அப்போதான் என் பாட்டன் ஆ முருகனா தமிழ் இறையா என்று எல்லோரும் தேடினான். மங்கினான் மங்கினான், ஐயப்பனுக்கு திருப்பதிக்கு இருந்த புகழிலிருந்து மங்கினான். எழுந்தேன் அவன் பேரன், வேல் வேல் வெற்றிவேல் முருகன் எனும் முப்பாட்டன் திருமுருக பெருவிழா என்று வேலை தூக்கி கிளம்பினேன். பார்த்தான் பிஜேபி, எதற்கு இவன் எப்படி இவன் தனி மனிதனாக 7 விழுக்காடு வாக்கை எப்படி தொட்டான்? முருகனை தொட்டான், நீனும் தொடு. வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிறான், நீனும் பேசு. தீரும் சின்னமலை பேசுகிறான், நீனும் பேசு. உண்மையிலே பேரம் பேசுறதுக்கு நீ சோரம் பேசுறதுக்கு வித்தியாசம் இல்லையா? நீ பேசுற, மறுபடி பார்த்தான் என்ன பேசுறான், ஈழத்தை பேசுகிறான், நீனும் போய் பேசு. உண்மைக்கும் பொய்க்கும் நிறைய இடைவெளி இருக்குல்ல, எடுபடல.